வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு நெஞ்சின் குரல். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? டாக்டர் தம் பரிசோதனை குழாயை நிஜார் பையில் அடைத்து கொண்டே பேசாமல் தெருப்பக்கம் போனார். வைத்தியநாதனும் அவர் கூடவே வந்து அவர் காரில் ஏறின பிறகு காரின் கதவின் மீது சாய்ந்து நின்று மெதுவான குரலில் கவலையோடு கேட்டான். அம்மாவுக்கு உள்ளூர ஏதாவது வியாதி இருக்குமோ? எக்ஸ்ரே எடுக்க வேண்டுமா? டாக்டர் வேகமாக தலையை அசைத்தார். வியாதி ஒன்றுமே இல்லை. கண் பார்வை இழந்தது தவிர சரீரத்தில் வேறு ஒன்று கோளாறு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் உடல் பலம் குறைந்து கொண்டே வருகிறது. அதுதான் யோசிக்கிறேன். கண்கூடாக தெரிகிறது அம்மா மெலிந்து கொண்டே வருவது. வாயை திறந்து வலி என்றோ தூக்கம் இல்லை என்றோ ஒன்றுமே சொல்லவில்லை. கவலையாக இருக்கிறது டாக்டர். ஒரு நிமிஷம் கூட படுக்காமல் வேலை செய்தவள் இப்பொழுது இப்படி படுக்கையோடு படுக்கையாக கிடப்பது. பார்ப்போம் என்று சுருக்கமாக பதில் தந்துவிட்டு டாக்டர் காரை கிளப்பினார். என் மனைவி கவுஹாத்திக்கு போகணுங்கிறா. திரும்பி வர ரெண்டு மாதம் ஆகும். அதுக்குள்ள. டாக்டர் சிரித்தார். என் மனசுக்கு எட்டின வரை ஒரு பயமும் இல்லை. ஆண்டவன் எண்ணம் நமக்கு தெரியாதே. அவர் சொல்லிவிட்டு சென்று விட்டார். வைத்தியநாதன் யோசனையில் ஆழ்ந்தபடியே உள்ளே வந்தான். தாயின் படுக்கை அடியில் போய் அமர்ந்து கொண்டான். அம்மா, உனக்கு என்ன செய்கிறது? ஒன்றுமே இல்லையேப்பா. தூங்கினாயோ? ஓ, தூக்கம் பசி எதுவும் குறைவில்லை. உனக்கு நாழியாகவில்லை. மணி ஒன்பது அடித்து விட்டதே. காவேரி பள்ளிக்கூடம் போய்விட்டாளா? குழந்தைகள்? காவேரிக்கு நேற்று முதல் பள்ளிக்கூட விடுமுறை ஆரம்பித்து விட்டதே. குழந்தை மஞ்சுவுக்கு பள்ளிக்கூடம். மாதவன் மட்டும் கிரிக்கெட் விளையாட போய்விட்டான். ம். வைத்தியநாதனின் தாய் மீனாட்சி சுவர் பக்கமாக திரும்பி படுத்துக்கொண்டாள். சற்றைக்கெல்லாம் மெதுவாக எழுந்து சுவர் பக்கமாக தடவி தன் கோலை எடுத்துக்கொண்டு பின்புறமாக சுவரை பிடித்தபடியே மெதுவாக நடந்தாள். அவள் சமையல் கட்டை தாண்டும் போது வைத்தியநாதன் சாப்பிட்டு கொண்டே பேசுவது கேட்டது. அவள் மெதுவாக காலை தேய்த்து தேய்த்து கோலை ஊண்டிக்கொண்டே நடந்தாள். பழக்கப்பட்டதனால் தடுமாறாமல் நடந்து சென்றாள். கொல்லைப்புறத்து இடைக்கழியை கடக்கும்போதுதான் அது நடந்தது. வழக்கத்துக்கு விரோதமாக அங்கு ஒரு பெரிய பித்தளை அடுக்கு வைத்திருந்தது. எதிர்பாராமல் அதில் முட்டிக்கொண்டு மீனா தடால் என்று சத்தத்துடன் கீழே விழுந்து விட்டாள். கோல் கையை விட்டு தெறித்து எதிர் சுவரில் முட்டியது. பாத்திரம் உருண்டு உருண்டு ஓடியது. இந்த பெரிய ஓசையை கேட்டு வைத்தியநாதன் எச்சில் கையோடு ஓடி வந்தான். கையை கழுவிக்கொண்டு தாயை எழுப்பி விட்டான். இங்கு எதுக்கு இந்த அடுக்கு? கண் தெரியாதவள் போகிற வழியில வைத்து என்று உரக்க இறைய ஆரம்பித்தான். ஷு, கத்தாதேடா, நான் கோலை தட்டி பார்த்திருக்கணும் என்று ஈனமான குரலில் தாய் சொன்னதை கேட்கவில்லை அவன். சமயக்கார அம்மாள், வேலைக்காரி, மனைவி, மக்கள் எல்லாரையும் ஒரு வட்டம் திட்டிவிட்டுத்தான் நின்றான்.
அவன் மனைவி காவேரி தன் மாமியாரை பிடித்து கொல்லைப்புறம் அழைத்து போய் திரும்பி படுக்கையில் கொண்டு விட்டு தன் வேலையை கவனிக்கப் போனாள். வைத்தியநாதன் தாயின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். மீனாட்சியின் உடல் எல்லாம் நடுங்கிக் கொண்டே இருந்தது. இதமாக தடவி கொடுத்தான் அவன். சற்று கழித்து அங்கு வந்த காவேரி அவன் அமர்ந்திருப்பதை பார்த்து, ஆபீஸுக்கு நேரமாகல என்று கேட்டாள். ஆகட்டும், நான் போக போவதில்லை என்று முறைப்பாக பதில் தந்துவிட்டு கணவன் என்னவோ முணுமுணுத்தான். எத்தனை நாள் ரஜா போட்டுட்டு உட்கார்ந்து உங்க அம்மாவை காப்பாற்ற போறேன் என்று வெடுக்கென்று கேட்டுவிட்டாள் காவேரி. கொல்வதை உங்கள் கையில் விடாமல் நானே செய்யலாம் என்று தீர்மானித்து விட்டேன். குருடனுக்கு விட்ட இடத்தில் பகை என்பது சரியாகத்தான் இருக்கிறது. வீட்டையும் பார்த்து கொண்டு பள்ளிக்கூடத்திலையும் மாரடித்து விட்டு வந்து மீதி போதில் சுசுரூஷை செய்ததற்கு நீங்கள் இதுவா சொல்வீர்கள்? என் தலைவிதி அது. பெற்ற பெண் இளம் குழந்தையும் தானுமாக கௌஹாத்தி போகிறாள். கூட போய் குடித்தனம் வைத்துவிட்டு இரண்டு மாதம் இருப்போமா என்றால் முடிவதில்லை. இன்னும் எப்படித்தான் என் ஆசைகளை அடக்கி என் சௌகரியத்தை குறைத்து கொண்டு பணிவிடை செய்ய முடியுமா? படபடவென்று பொரிந்து தள்ளினாள் மனைவி. வாயை அடக்கு. என் அம்மாவுக்காக நீ இங்கே இருக்க வேண்டாம். உன் பெண்ணோடு பேஷாக போய்கொள் என்றான் வைத்தியநாதன். போய்விடுவேன், அப்புறம் என்று பயமுறுத்தினாள் காவேரி. இன்றைக்கே போ. சண்டை வலுத்தது. கடைசியில் காவேரி கிளம்பி விட்டாள். வைத்தியநாதனும் பிடிவிடாமல் பேசாமல் இருந்தான். அவர்கள் கிளம்பும் போது காவேரியின் சின்ன பெண் மஞ்சுளா அழ ஆரம்பித்தாள். அழாத, அம்மா வந்து விடுவாள். பள்ளிக்கூடம் லீவு விட்டதோ அண்ணாவோடு உன்னை அனுப்புகிறேன் என்று தேற்றினான் அப்பன். காவேரி போய்விட்டாள். வைத்தியநாதன் கடைசி வரை அவளிடம் முகம் கொடுத்து பேசவில்லை. காவேரியும் அதை கவனித்ததாகவே காட்டிக்கொள்ளவில்லை. போகும் முன் தன் மகன் மாதவனை பார்த்து பேசுவது போல கணவனுக்கு சொல்ல வேண்டியதை சொன்னாள். மாதவா, கடுதாசு போடுங்கடா, பாட்டியை பார்த்துக்கோ, வழியில ஒண்ணுமில்லையான்னு ஒவ்வொரு தடவையும் பாரு, மஞ்சுவை பார்த்துக்கோ, சமயக்கார மாமி தலையை பின்னி விடுவா, செய்ததையும் செய்துவிட்டு கெட்ட பெயர் வாங்கிக்காத, உன் பெரியப்பா கெட்டிக்காரர், நன்றாக தம் வேலையை தாமே பார்த்து கொள்ளும் உன் தாத்தாவை கூட்டிக் கொண்டு போய்விட்டார். நம் தலையில் உன் குருட்டு பாட்டியை கட்டிவிட்டு. வைத்தியநாதனின் செவியில் எல்லாம் விழுந்தது. ஆனால் அவன் செவிடு போல தாயின் அருகில் அமர்ந்திருந்தான். மீனாட்சியும் பேசாமல் சுவரை பார்த்து கொண்டு சுருண்டு படுத்திருந்தாள். செவிடாகவும் ஆகிவிட்டாளோ? வைத்தியநாதன் யாரையும் நம்புவதில்லை. தானே எல்லாவற்றையும் பார்த்து செய்துவிட்டு போவான். கொல்லப்புறம் வரையிலும் போக வேண்டாமா, இதோ பார் தடுப்பு கட்டியிருக்க, இங்கேயே பார்த்துக்கோ, ஆள் வச்சிருக்க, அப்பப்ப சுத்தப்படுத்திடுவா. சரிடா என்றாள் மீனா திரும்பாமலே. காவேரி ஊருக்கு போய் ஒரு வாரத்துக்கெல்லாம் ஒரு மாலை வைத்தியநாதன் வந்து தாயை அழைத்த போது அவள் பதிலே சொல்லவில்லை. தொட்டு திருப்பி பார்த்துவிட்டு அவன் டாக்டரை அழைத்து வந்தான்.
மயக்கம் போட்டுவிட்டது. ரத்த அழுத்தம் இருக்கும் போல இருக்கு. பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆகாரம் அதிகம் வேண்டாம். உறக்க பேச விட வேண்டாம் என்றார் டாக்டர். வைத்தியநாதன் வாய்விட்டு சிரித்து விட்டான். டாக்டர், நீங்க சொல்ற ரெண்டு பாதுகாப்பும் அவசியமே இல்லை. அம்மா ஒருவேளை தான் சாப்பிட்றா, இரவு கஞ்சி குடிக்கிறா, மத்தியில் எந்த பலகாரமும் சாப்பிட்றதில்ல, பேச்சே கிடையாது. இதே போல சுருண்டு படுத்திருக்கா. மாலை விளக்கு வைக்க நேரம்னு தெரிஞ்சதும் இந்த நாற்காலியில உட்கார்றா. உங்களிடம் சொல்வதானால் பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். இதயம் மிகவும் பலவீனமாகிவிட்டது. எப்போது அட்டாக் வருமோ சொல்ல முடியாது. உங்க அப்பாவையும் அழிச்சுன்னு வந்துருங்களே. நடைமுறையில் அது கஷ்டமா இருக்கிறது டாக்டர். இங்கே என் மனைவி வேலைக்கு போயிடுறா, நானும் வீட்டில் இருக்கிறதில்ல. அம்மாவை பார்த்துக்கிறதே சிரமமாக இருக்குது. ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறது யாருக்குமே சிரமம். அதனால தான் அப்பாவை எங்கள் அண்ணாவும் அம்மாவை நானுமா பார்த்துக்கிறதுன்னு தீர்மானித்தோம். மேலும் எங்கள் அம்மா இளையாள், எங்கள் அண்ணா முதல் தாரத்து பிள்ளை. உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது கவலை இருக்குமோ? உயிரோடு இருப்பதற்கு விருப்பமே இல்லை போல தோன்றது. வைத்தியர் மட்டும் பாடுபட்டு குணப்படுத்த முடியாது, நோயாளியின் ஒத்துழைப்பும் வேண்டும். கண் தெரியாமல் போனது யார் மீது தப்பு டாக்டர்? இதுக்கெல்லாம் மனசை கெடுத்துண்டு எல்லாரையும் தொந்தரவு செய்யலாமா? ம் என்று பட்டும் படாமலும் சிரித்துவிட்டு டாக்டர் எழுந்து விட்டார். அப்பாவுக்கு வயசு எண்பத்தைந்து ஆகிவிட்டது. கண் நன்றாக இருக்கிறது, பல் நன்றாக இருக்கிறது. உடலில்தான் சக்தி குறைந்து விட்டது, ஆகாரம் குறைந்து விட்டது. நீராகாரம் சாப்பிட்டு கொண்டு கட்டிலோடு கிடக்கிறார். அவரால் யாருக்கும் தொந்தரவில்லை. பின்ன வரவழைங்களே. அம்மாவுக்கு வயசு அறுபத்தெட்டு கூட ஆகலை, ரெண்டு கண்ணுமா போகணும். கிளாக்கோமா வந்தால் அப்படித்தான், ஒவ்வொருவர் உடல் வாகு என்று பதிலளித்துவிட்டு டாக்டர் போய்விட்டார். அவர் சென்ற பிறகு வைத்தியநாதன் தாயின் அருகில் வந்து அமர்ந்தான். அம்மா, அப்பாவை இங்கே அழிச்சின்னு வந்துட்டுமா என்று கேட்டான். ஏண்டா, அவர் அங்கே சௌக்கியமாத்தானே இருக்கார்? டாக்டர் சொன்ன காரணம் சரியில்லை. இதுல மனக்கோளாறு இல்லை, உடற்கோளாறு தான் என்று எண்ணிக்கொண்டு பேசாமல் இருந்தான் வைத்தியநாதன். ஆனால் அம்மாவின் உடல் வலு குறைவது கண்கூடாக தெரிந்தது. ஒரு பக்கம் அது அவன் மனத்தை அரித்து கொண்டே இருந்தது. மஞ்சுளா வேறு தன் தாய் அருகில் இல்லாததை நினைத்து நினைத்து சினுங்க ஆரம்பித்தாள். காவேரி மீது கணவனுக்கு எரிச்சலாக வந்தது. உங்க அம்மா ஒழியும் போது உன்னையும் தொலைச்சிட்டு போகக்கூடாதா? எல்லாருமா என் கழுத்தை அறுக்கிறேளே என்று இறைந்துவிட்டு அவன் வெளியே போய்விட்டான். வெகு நேரம் கழித்து திரும்பி வந்தபோது அவனுக்கு தன் மீதே கோபம் வந்தது. குழந்தை மீது அனாவசியமாக சினந்து கொண்டோமே என்று அவளுக்காக பொம்மை, புத்தகம், ரிப்பன் என்று ஏதேதோ வாங்கி வந்தான். மஞ்சு என்று அழைத்து கொண்டே அவன் வந்தபோது குழந்தை எதிர்கொண்டு அழைக்கவில்லை. மாதவன் தான் வந்தான்.
அவள் அழுதுவிட்டு பாட்டியின் பக்கம் தூங்குகிறாள் என்று செய்தி சொன்னான். வைத்தியநாதன் போய் பார்த்தான். மஞ்சுளா பாட்டியின் கழுத்தை கட்டிக்கொண்டு படுத்திருந்தாள். மறுநாள் காலை முதல் தன் வீட்டில் மாறுதல் ஏற்பட்டு விட்டதை உணர்ந்தான் வைத்தியநாதன். பெற்றோர் எப்போதாவது மாதவனையோ மஞ்சுளாவையோ அழைத்து, பாட்டியை பிடித்து கொண்டு குளியல் அறைக்கு போ, சாப்பிட கூப்பிட்டு கொண்டு வா என்று ஏதாவது சொன்னால், போங்கப்பா போங்கம்மா என்று உரைத்து கொண்டே உதாசீனமாக ஓடிவிடுவார்கள். இப்பொழுதோ மாதவன் பாட்டியின் அருகில் அமர்ந்து வார இதழ் படித்துக் கொண்டிருந்தான். மஞ்சுளாவும் தான் ஆடும் ஆட்டத்தை பாட்டியின் அருகிலேயே விளையாடினாள். அது மட்டுமா, பாட்டிக்கு பல பணிவிடைகள் செய்தாள். தந்தை அவளை பார்த்து வியந்து கொண்டிருந்தான். மஞ்சுளா ஓடோடி வந்து அவன் காதருகில் ரகசியமாக சொன்னாள். பாட்டி ஒரே பயந்தாங்குழிப்பா, ராத்திரில ரொம்ப பயமா இருக்காம். நான் கண்ணை மூடிண்டே உட்கார்ந்து பார்த்தேன். எப்ப பார்த்தாலும் இருட்டா இருந்தா பயமா தானே இருக்கும். ஆமா, அதுக்கு என்ன செய்ய முடியும்? பாட்டிக்கு கண் பார்வை போய்விட்டதே. போங்கப்பா, உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது என்று கூறிவிட்டாள் குழந்தை. பாட்டியை அணைத்து கொண்டே படுத்து தூங்கினாள். வைத்தியநாதன் சிரித்து கொண்டான். பெண் குழந்தைகளுக்கு தாய்மை உணர்ச்சி பிறக்கும் போதே வந்துவிடுமோ? அவன் அன்னையிடமும் மாறுதல் தெரிய ஆரம்பித்தது. அவள் எப்பொழுது பார்த்தாலும் சுருண்டு கிடக்கவில்லை. பேத்திக்கு தலைவாரினாள். பாட்டிக்கு என்னடி கண் தெரியும், சமயக்கார மாமிட்ட வாரிக்கோ என்றான் வைத்தியநாதன். பாட்டி தான் நன்னா பின்னி விடுறாப்பா, அண்ணா வகிடு எடுத்து விடுவான், பாட்டி பின்னிடுவா. வகிட்டை வாரி விடாமல் இருக்க நான் கையை வச்சுப்பேன், ஒரே தமாஷா இருக்குப்பா. கை கொட்டி சிரித்தாள் சிறுமி. அடுத்த முறை வைத்தியர் வந்தபோது அவரே ஆச்சரியப்பட்டார். நல்ல குணம் இருக்கிறதே. உடல் நலிவுக்கும் காரணம் தெரியல, நல்லபடி ஆனதற்கும் புலன் புரியல என்று பதிலளித்தான் வைத்தியநாதன். உடலில் புதிய தெம்பு வர ஆரம்பித்ததும் மீனாட்சி படுக்கையில் இருப்பதையே விட்டுவிட்டாள். காலை வேளைகளில் கீரை, பீன்ஸ், கொத்தவரங்காய் போன்றவற்றை ஆய்ந்து தருவாள். கண்ணும் தெரியல மண்ணும் இல்லை, நீ என்ன கரிகா நறுக்க வந்துட்ட, பூச்சியும் புழுவும் கிடக்க போறது என்றான் வைத்தியநாதன். ஏனடா, கண்தான் குருடு, புத்தி கூடவா குருடாகி விட்டது? நான் நறுக்கல, ஆஞ்சு வைக்கிறேன், அந்த அம்மாள் சரி பார்த்து நறுக்கிறா என்று அமைதியாக பதில் தந்தாள் தாய். காவேரி இன்னும் ஒரு வாரத்தில் திரும்பி வருவதாக எழுதியிருந்தாள். மஞ்சு, அம்மா வருகிறாளாமடி என்று சொன்னார் வைத்தியநாதன். மஞ்சுளா அன்றெல்லாம் குதித்து கொண்டு இருந்தாள். எங்கள் பள்ளிக்கூடத்துல கைவேலை கண்காட்சி வைக்கப் போகிறார்களாம். அம்மா வந்தால்தானே ஏதாவது வேலை செய்ய சொல்லி தருவாள் என்று நினைத்தேன் என்றாள் குழந்தை. தன் தாய் வரும் நாளை தினமும் அவள் கேலண்டரில் பார்த்து எண்ணிக்கொண்டே இருந்தாள். கண்காட்சியை முன்னாடி வைத்து விட்டார்கள். அன்று பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் மஞ்சுளா மூஞ்சியை தூக்கி கொண்டு உட்கார்ந்திருந்தாள்.
கைவேலை கொண்டுதான் வர வேண்டுமாம், இல்லாவிட்டால் தண்டனை கொடுப்பார்களாம். நான் என்ன செய்வேன் என்று அழுது தீர்த்து விட்டாள். வா, கடையில ஏதாவது வாங்கித்தரேன் என்று மாதவன் கெஞ்சி கெஞ்சி அழைத்தான். அவள் மறுத்து விட்டாள். கண்டுபிடிச்சிருவா என்றாள். மீனாட்சி பேத்தியை அழைத்தாள். இங்க வா, நான் ஏதாவது பார்க்கறேன். உனக்கு தான் கண்ணு தெரியாதே பாட்டி, துக்கம் பீறிட்டது மஞ்சுவுக்கு. எனக்கு தெரியாட்டா என்ன, உனக்கு தெரியுமோ இல்லையோ என்று சமாதானப்படுத்தினாள் பாட்டி. உடனே மாதவனை கடைக்கு அனுப்பி பாசிமணிகளை வாங்கி வரச் சொன்னாள். மஞ்சுளாவை கேட்டு கேட்டு நிறங்களை அமைத்து இரண்டு மாலைகள் கோத்து கொடுத்தாள். மாதவனை வைத்துக்கொண்டு மடித்து தரச் சொல்லி மெதுவாக கைக்குட்டைகள் ஒட்டி கொடுத்தாள். மஞ்சுளாவுக்கு ஒரே சந்தோஷம். பாட்டிய பாருப்பா, எப்படி அழகா செய்து கொடுத்துட்டா. எப்படியோ வைத்தியநாதனுக்கு கவலை விட்டது. காவேரி வரும் வரை அவன் நிம்மதியாக இருந்தான். காவேரி வந்தவுடனே வீட்டில் உள்ள மாறுதலை கண்டு அதிசயப்பட்டாள். அலங்கோலமாக இருக்கும் என்று நினைத்திருந்த இடத்தில் துப்புரவாக இருந்தது. மாதவன் பொறுப்பாக வீட்டை ஒட்டடை அடித்து வைத்திருந்தான். குழந்தை மஞ்சுளா மெலிந்து வாடியிருப்பாள் என்று நினைத்தாள். அம்மா வந்ததும் ஓடோடி வராமல் பாட்டிக்கு என்னவோ பணிவிடை செய்துவிட்டு மெதுவாக வந்து நின்றது மகவு. என்னடி கண்ணு, அம்மாவை மறந்தே போயிட்டியோ? அக்கா உனக்கு பொம்மை அனுப்பியிருக்காளே. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது என்று பெரிய மனுஷி போல பதிலளித்தாள் சிறுமி. சரி, வேலை முடிஞ்சதோ இல்லையோ, வா அம்மா கிட்ட என்றாள் காவேரி. மாமியாரின் உடல்நிலையிலும் நல்ல அபிவிருத்தி இருப்பதை உணர்ந்தாள் நாட்டுப்பெண். கள்ளமாடு மாதிரி நான் இருக்கிற வரைக்கும் படுத்துட்டு அக்கிரமம் பண்ணிட்டு இப்ப பார் எழுந்து வேலை செய்யறத என்று அவள் உள்ளூர குமுறினாள். தன் பிள்ளையை அழைத்து, மாது, பாட்டி உன்னை பாடா படுத்தினாளோ என்று அந்தரங்கமாக விசாரித்தாள். இல்லையேம்மா, பாட்டி பாட்டுக்கு இருக்கிறாள், அவளால் யாருக்கு என்ன கஷ்டம், மஞ்சுவை பார்த்துண்டாளே பாவம் என்று முகத்தில் அடித்தாற் போல பதில் தந்தான் மகன். காவேரி கணவனிடம் ஒன்றும் சொல்லவில்லை. அவன் அவள் வந்தது முதல் தெம்பாக மகிழ்ச்சியோடு பேசி சிரித்து வந்தான். எதையாவது சொன்னால் மீண்டும் சண்டையும் சச்சரவுமாக ஆகிவிடுமோ என்று அஞ்சி மாமியாரை பற்றிய பேச்சே அவள் எழுப்பவில்லை. காவேரி வந்த பிறகும் மீனாட்சி கொஞ்ச நாட்களாக தான் செய்து வந்த வேலைகளை தொடர்ந்து செய்து வந்தாள். காவேரியும் அதை கவனியாது போல இருந்துவிட்டாள். பதினைந்து நாட்கள் சென்றன. வைத்தியநாதனின் அண்ணாவும் மண்ணியும் தகப்பனாரை அழைத்து கொண்டு வந்து இறங்கினார்கள். குறைச்சலே இல்லை, மெல்ல கழவரையும் கொண்டு என் தலையில கட்ட பாக்குறாளோ என்று காவேரி முணுமுணுக்கலானாள். கிழவர் கிழவிய பார்க்கணுன்னார். இந்த ஊர் டாக்டரை உன் மச்சினர் பார்த்தாராம். மாமியாருக்கு உடம்பு ரொம்ப மோசமா இருப்பதாக சொன்னாராம். உடனே இவர் கிளம்பிட்டார். எனக்கும் கஷ்டமாத்தான் இருக்கு. ரெண்டு பேரையும் வச்சுட்டு நீ மட்டும் என்ன செய்வ என்று காவேரியின் ஓர்படி அங்கலாய்த்தாள். முதலை கண்ணீர் என்று மனசுக்குள் அலுத்து கொண்டாள் காவேரி. வந்த விருந்தினரை உபசரிக்க வேண்டும் என்ற பொறுப்பில் வெளிக்கு ஒன்றும் காட்டிக்கொள்ளாமல் வேலை செய்து வந்தாள். அப்பொழுதுதான் ஒரு மாலை காவேரி தன் ஓரகத்தியை அழைத்து கொண்டு கடைத்தெரு பக்கம் போயிருந்தாள். அண்ணனும் தம்பியும் முன்பக்கம் ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். உள்கூடத்தில் தாத்தாவின் படுக்கைக்கு முன் பேத்தி நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தாள். பாட்டி தாத்தாவின் காலை பிடித்து கொண்டு நாட்டியத்தை நேரில் கண்டு களிப்பவள் போல் சிரித்து கொண்டிருந்தாள். உனக்கு என்ன புரிகிறது என்று சிரிக்கிறாய் என்று கிழவர் மனைவியை பார்த்து கேலி செய்தார். பாட்டி மனசாலேயே பாப்பா தாத்தா என்று மஞ்சுளா சண்டைக்கு வந்துவிட்டாள். அடிசக்க என்று கை கொட்டி சிரித்தான் மாதவன். உனக்கு கண்ணோ தெரியல, உனக்கு ஒருத்தர் ஒத்தாசை செய்ய வேண்டியிருக்க, நீ என்ன எனக்கு கால் பிடிக்கிறது என்று பெரியவர் மனைவியை பார்த்து கேலி செய்தார். நீங்களுமா அந்த பல்லவியை பாட வேண்டும்? கண்ணுதான் குருடு, கைக்கு என்னவா? கால் பிடித்தால் உங்களுக்கு இதமாக இருக்குமேன்னு பிடிச்ச. சரி, வேண்டான்னா வேண்டாமே. பாட்டி நீ என்ன பார், நான் தாயே யசோதா ஆடட்டுமா சொல் பாட்டி என்றாள் மஞ்சுளா. ஆமாண்டி கண்ணே, இவர்களோடு என்ன, நீ ஆடு என்றாள் மீனாட்சி. குழந்தை ஆடினாள். பாட்டி மனசோடு பார்த்து மகிழ்ந்து கொண்டே இருந்தாள். காலை பிடிச்சுண்டே பார்க்க கூடாதா என்றார் கிழவர். நீங்க தானே தாத்தா பாட்டிய என்று மாதவன் பேசி முடிப்பதற்குள் மீனாட்சி மலர்ந்த முகத்துடன் திரும்பி கையை தூக்கி கணவன் கால் மீது வைத்தாளோ இல்லையோ, ராமா ராமா என்று இரண்டு குரல் கொடுத்துவிட்டு விழுந்து விட்டாள். வைத்தியநாதன் உடனே டாக்டரிடம் ஓடினான். அவர் வருவதற்குள் மீனாட்சி இறைவனடி சேர்ந்து விட்டாள். காவேரியும் மூத்தவளும் வீடு திரும்புவதற்குள் வீடு வேறு விதமாகிவிட்டது. டாக்டர், அம்மா நன்றாக இருந்தாள். உடம்பும் தேறி இருந்தது, உள்ளமும் தெம்பாக இருந்தது. குழந்தைகளுடன் பேசிக்கொண்டு இருந்தபோதே வைத்தியநாதனால் மேலே பேச முடியவில்லை. நம் கையில் ஒண்ணுமில்லை வைத்தி, நீங்கள் அப்பாவை வரவழைத்தது நல்லதாயிற்று. நீங்கள் தான் சொன்னீர்களாம். ஆமாம், அப்பொழுது எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை. உங்கள் குடும்ப விவகாரமும் தெரியவில்லை. அண்ணாவிடம் கேட்க நீங்கள் தாட்சியப்படுகிறீர்களோ என்று நினைத்து நானே அவரிடம் எட்டவிட்டேன். மன்னிக்கணும். ஆனால் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடைந்தது போல் ஆச்சரியமாக இருக்கிறதே. வைத்தியநாதன் சொன்னதையே சொன்னான். எனக்கு ஓர் ஆச்சரியமும் இல்லை என்று பெரியவர் நிதானமாக பதில் தந்தார். என்னப்பா சொல்றேன் என்று ஆச்சரியம் பொங்க கேட்டான் மகன். ஆமாண்டா, அவளோட நானும் ஐம்பது வருஷத்துக்கு மேல வாழ்ந்துட்டேன். அவ ரொம்ப சங்கோஜி. கண் போனோடனே ரொம்ப நொந்து போயிட்டா. தன்னால மத்தவாளுக்கு சிரமம்னு மனம் குன்றி போயிட்டா. தான் உயிரோட இருக்கிறதே மத்தவாளுக்கு உபத்திரவம்னு மனம் கூம்பி போயிட்டா. அவளோட உடலும் நலிஞ்சுண்டே வந்தது.
நாங்களும் அவளை எவ்வளவோ நன்னாத்தான் பார்த்துட்டோம் என்றான் வைத்தியநாதன். ஆமாண்டா, யார் இல்லைங்கிறா? தான் இனி யாருக்காகவும் வாழ வேண்டான்னு தோணிடுத்து அவளுக்கு. நான் பக்கத்துல இருந்தாலும் எனக்காக கொஞ்சம் தெம்ப வரவழைச்சிருப்பா. அதுவும் இல்லாம என்னை அனுப்பிட்டேன். உங்க நலனுக்காகத்தானேப்பா என்று பெரிய பிள்ளை கேட்டான். உங்களை குத்தம் சொல்லலடா. ஒவ்வொரு நெஞ்சிலும் ஒவ்வொரு சமயத்துல ஒரு குரல் கிளம்பும். அதை புரிஞ்சுக்க கூடிய அதே சுதியோடு இணைந்த செவிக்குத்தான் அது கேட்கும். உலகத்துல அது சுலப சாத்தியம் அல்ல. அம்மாதான் முக்கியம் என்று நானே பார்த்துக்கொள்வேன். கடைசியில் வைத்தியநாதனின் குரல் கோபத்தோடு ஒலித்தது. சாந்தமாகவே தொடர்ந்தார் தந்தை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியாது அவளை. அவ ரொம்ப நுட்பமான மனசுடையவ. எப்படியோ எங்களால உங்க யாருக்கும் தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் சம்மதிச்சுதான் பிரிஞ்சோம். ஆனா நெஞ்சை பொறுத்த விஷயம் அவ்வளவு எளிசாக கூறு போட்டு தீர்த்து விட முடியாதுரா. அம்மா ஊர்ல இல்லாத போது மஞ்சுவை பாட்டி தான் பார்த்துண்டா. உடம்பும் தேறி விட்டது என்றான் மாதவன். ம் ம் நான் தான் பாட்டியை பார்த்துட்டேனாக்கும். நான் இல்லைன்னா பாட்டிக்கும் பயமா இருந்துதாமே. இனிமே எனக்கு யார் கதை சொல்லுவா, யார் மாலை கோத்து கொடுப்பா? மஞ்சுளா விக்கி விக்கி அழுது விட்டாள். குழந்தையின் அழுக்குரல் கேட்டதும் தான் மற்றவர்களுக்கு மீனாட்சியின் மறைவின் விவரம் ஓரளவு எட்டியது. ஏதோ ஒரு பிரச்சனையை விவாதித்துக் கொண்டிருந்தவர்கள் விவகாரத்தை கவனிக்க ஆரம்பித்தனர். பாரேண்டா, நான் சொன்னது சரியாகிவிட்டது பார். குழந்தை மஞ்சு அம்மாவை பிரிஞ்சு தவிச்சா. அவள் நெஞ்சில் எழும்பிய குரல் மீனாவின் தாய் உள்ளத்துக்கு கேட்டது. சுருண்டு படுத்து கிடந்தவள் எழுந்து உட்கார்ந்தாள். தான் உயிரோடு இருப்பதற்கு ஒரே தேவை ஏற்பட்டது. குழந்தைக்காக வாழ ஆரம்பித்தாள். உடல் தேறியது. எல்லாம் சரிதான் என்று இடைமறித்தான் வைத்தியநாதன். நாளுக்கு நாள் மெலிஞ்சு வந்த நாளிலெல்லாம் போகாத அம்மா இப்ப திடீர்னு உயிரை விடுவானே. உங்களுக்கு இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் ஒரு பேச்சு சொல்லக்கூடாதாப்பா? இப்ப நான் என்ன சொல்லி அம்மாவை அனுசரிக்க முடியும்? அப்ப நான் சொல்லியிருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. உங்க சௌகரியத்தை புரிஞ்சுக்காம கிழங்கள் தொல்லை கொடுப்பதா நினைச்சிருப்பேன். அவளுக்கு கண் போகாம இருந்திருந்தா இவ்வளவும் நேர்ந்திருக்காது. அவ தன் போக்குல இருந்திருப்பா. என்னை விட்டு பிரிஞ்சதை கூட நினைச்சுட்டு இருக்க மாட்டா. இல்லப்பா, அதை நான் ஒத்துக்க மாட்டேன் என்றான் மூத்த மகன். சித்தி அப்போது உங்களை பிரிந்திருக்க சம்மதிச்சிருக்க மாட்டா. நாங்களும் உங்களை பிரிக்க நினைச்சிருக்க மாட்டோம். நீங்க ரெண்டு பேருமே வேறு ஒருவர் தயவை நாடி வாழும் காலம் வந்துடுத்து. அதனாலதான் இப்படி ஏற்பாடு செஞ்சோம். சரிதான்டா, ஏற்பாட்டுல ஒரு தவறும் இல்லை. சாமான்களை கூறு போடுவது போல இதயத்தை போட முடியாதுடா. நாம ஒன்று நினைப்போம், அடுத்தவன் இதயத்துல வேற என்னவோ என்ன அலை எழும்போம். நான் சொன்னது போல எழும்புற ஒலிக்கு ஏத்த சுதி செவியிலும் இருக்கணும்.
போங்கப்பா, அம்மா இருக்கும்போது சொல்லாம. போட அசடே, எப்படி எப்படி நடக்கணுமோ அப்படி அப்படித்தான் நடக்கும். மனிதன் அனுபவம் பெற பெறத்தான் ஞானம் பெறுவான். அம்மாவை பத்தி கவலைப்பட ஒண்ணுமில்லை. என்னவோ சொல்றேள்பா, என் வாழ்நாள் முழுவதும் நான் தவிக்கத்தானே தவிப்பேன் என விசனத்துடன் கூறினான் வைத்தியநாதன். இப்ப என்ன நடந்துடுத்து? மனம் நிறைவோட இருக்கும்போது அவ கண்ணை மூடிட்டா. இனி என்ன வேண்டும்? என்னவோ சொல்றேன், எனக்கு சமாதானமாகல. அவ சந்தோஷத்தின் உச்சத்தை எட்டிட்டா. நானும் வந்துட்டேன். என் காலடியில பிராணனை விடணும் பா அவ. குழந்தையின் அன்பில உள்ளம் மலர்ந்தது. துக்கத்தை தாங்காதது போல சந்தோஷத்தையும் தாங்க முடியல அவளுக்கு. அவள் இதயம் நின்னுடுத்து. வைத்தியநாதன் தாயின் அருகில் அமர்ந்தான். வாழ்வின் ரகசியமே அவனுக்கு புரியவில்லை போல் இருந்தது. அதே சமயம் தன் தந்தை சொன்ன பிறகு அந்த அன்னையின் நெஞ்சிலே எழும்பிய குரல் தெளிவாக கேட்ட மாதிரியும் இருந்தது. அப்பா என்னிடமே இருக்கட்டும் அண்ணா என்றான் வைத்தியநாதன் திடீரென்று தன் அண்ணனை நோக்கி. காரியத்தை கவனிங்கடா, எல்லாருக்கும் சொல்லி அனுப்புங்கள், எழுந்திருங்கள் என்றார் அப்பா அமைதியாக. அதை கேட்டதும் ஏனோ வைத்தியநாதனுக்கு நெஞ்சில் தைத்தது. எத்தனை குரல்கள் எழும்புகின்றன. எழுந்திருடா வைத்தி, அம்மாவுக்கு ஒரு குறையும் இல்லை, கவலைப்படாத. அப்பாவை பார்த்துக்கிறதும் சிரமம் இல்லை. அவர் பார்வையை இழக்கல, அவர் வாய் விட்டு பேசுவார். அவரை பார்த்துண்டாலே அம்மா மனம் சாந்தி அடையும். எழுந்திரு. வைத்தியநாதன் எழுந்தான். மாதவனை அழைத்தான். பல இடங்களுக்கு ஆட்கள் பறந்தார்கள். அம்மாவின் சடலம் வெளியே சென்றபோது வைத்தியநாதனின் இதயத்தில் நிம்மதி ஏற்பட்டது. அவன் தன் தந்தையை பார்த்தான். அந்த வயதில் மிகவும் தெளிவாக பேசிய அந்த பெரியவர் தம் மேல் துண்டால் கண்களை துடைத்து கொண்டு பலவீனமாக நாற்காலியில் அமர்வதை கடைக்கண்ணால் பார்த்தான் மைந்தன். இந்த நெஞ்சின் ஈரம்தானே உலகத்தை ஒட்ட வைக்கிறது என்று வியந்து கொண்டே நெருப்பு சட்டியும் கையுமாக நடந்தான் அவன். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப மனசு பாரமா இருந்தது இல்லையா? இந்த கதையில வர மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தரோட ஒருத்தர் அந்த ஒருத்தர் நெ மனசுல என்ன நினைக்கிறது, அந்த எண்ண ஓட்டம் வந்து அவ ரெண்டு பேருக்கு மட்டும்தான் புரியும். கணவர் என்ன நினைக்கிறாருங்கிறது மனைவிக்கு புரியும், மனைவி என்ன நினைக்கிறாருங்கிறது கணவருக்கு தான் புரியும். என்னதான் புள்ள பொண்ணு எல்லாரும் இருந்தாலுமே அந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பாண்டிங், அவ மனசுக்குள்ள நினைக்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் யாருக்கும் புரியறதுக்கு வாய்ப்பில்லை. ரொம்ப அருமையான கதை, ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க திருமதி அனுத்தமா அவர்கள்.